இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோரே, குழந்தைகளே, பெரியோர்களே, இந்த நாளை ஆண்டவர் நமக்கு தந்து ஆசீர்வதிக்கும் போது நன்றி உள்ளத்தோடு நம்முடைய இதயத்தின் ஆழத்திலிருந்து அவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதிக்கும் போது நீர் எங்களோடு இரும். காலையில் தொடங்கி மாலையில் இந்த இரவு வருவது வரைக்கும் நீர் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய அருள் எங்களை தாங்கட்டும். முன்னாகும் பின்னாகும் வலமாகவும் இடமாகவும் இருந்து எங்களை ஆசீர்வதியும். காவல் தூதர்களின் துணை இருக்கட்டும். இரத்த கோட்டைக்குள்ளே பாதுகாத்து வழிநடத்தும். எங்களை, எங்களுடைய குடும்பங்களை, பிள்ளைகளையும் உம்முடைய பாதத்திலே தருகின்றோம். ஆசீர்வதியும். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை யோவான் எழுதிய நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தை. தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். எவ்வளவு அருமையான இறைவார்த்தை. கடவுளின் ஒரே மகனாகிய இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளும் நானும் எனது குடும்பமும் அழிந்து போக மாட்டோம். நானும் எனது குடும்பமும் தாழ்ந்து போக மாட்டோம். நானும் எனது குடும்பமும் வீழ்ந்து போக மாட்டோம். நானும் எனது குடும்பமும் தோற்று போக மாட்டோம். காரணம், நானும் என் வீட்டாரும் கடவுளுக்கே ஊழியம் புரிவோம். இந்த உலகம் தற்காலிக வாழ்வு. இந்த உலகம், இந்த தற்காலிக வாழ்வு என்னை தோற்கடிக்காது. காரணம், நிலை வாழ்வு எனக்கு இயேசுவில் உண்டு. இந்த உலகத்தில் இவராலே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. வானத்தின் கீழ் மீட்பு பெறுமாறு இவருடைய பேரே அன்றி வேறு எந்த பேரும் வழங்கப்படவில்லை என்று திருத்தூதர் பணிகள் நமக்கு சொல்லுகின்றது. இயேசுவே ஆண்டவர், அவரால் மட்டுமே நிலைவாழ்வு சாத்தியமாகும். இரண்டு வார்த்தைகள் இன்றைய இறை வார்த்தையில் மிகவும் முக்கியமானது. ஒன்று, இயேசுவில் நம்பிக்கை கொள்ளும் எவரும். இரண்டாவதாக, கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார். நம்பிக்கை கொள்வது அன்பு செய்வது. கடவுளை நம்புகிறவர்களும் கடவுளை அன்பு செய்கிறவர்களும் ஒருபோதும் அழிந்து போக மாட்டார்கள், துன்பப்பட்டு வாழ்வை இழக்க மாட்டார்கள். இறை வார்த்தையை இன்று நீங்கள் கேட்கிறீர்கள் என்றால் நீங்கள் கடவுளை நம்புகிறீர்கள், கடவுளின் மேல் அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறீர்கள்.
மற்றவர்களுக்கு பகிர்ந்து இந்த இறைவார்த்தையை நீங்கள் கொடுக்கிறீர்கள். மற்றவர்களையும் கடவுளின் பால் அழைத்து வருகிறீர்கள். உங்கள் வாழ்வில் கடவுள் செயல்பட்டதை மற்றவர்களுக்கும் சொல்லித் தருகிறீர்கள். நிறைவாக ஆசீர்வதிப்பார் உங்கள் குடும்பத்தை. உங்கள் குடும்பத்தை ஆச்சரியமாக கடவுள் நடத்துவதை நீங்கள் காண்பீர்கள். ஒரு மெழுகுவர்த்தியிலிருந்து எத்தனைதான் மெழுகுவர்த்திகள் ஏற்றினாலும் அந்த மெழுகுவர்த்தியின் ஒளி குறைவுபடுவதில்லை. எனவே சுடர்விட்டெரியும் ஒளியை நீங்கள் சுடர்விட்டெரியும் ஒளியாய் நீங்கள் மாறும்போது கடவுள் உங்களை உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஒளியாக மாற்றுவார். அநேக மக்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் ஒளியாய் இருப்பீர்கள் என்ற இறைவார்த்தை உன்னில் நிறைவேறும். நீங்கள் குன்றின் மேலிட்ட விளக்காக எரிவீர்கள். இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு நமக்கு நிலைவாழ்வை தருகின்றார். அந்த நிலைவாழ்வை தரும் பொருட்டு கடவுளே தன் மகனை நமக்கு காணிக்கையாக தந்து இந்த உலகின் மீது அன்பு கூர்ந்து நம்மை மீட்டெடுத்தார் என்ற இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் நமக்கு கிடைக்கட்டும். நமக்காக இறந்து உயிர்த்து நம்மை மீட்புக்கு உரியவர்கள் தகுதியுடையவர்களாக்கிய ஆண்டவர் இயேசுவின் கரம் இன்று உங்களை தொடட்டும், உங்கள் மேலும் இருக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.